என் வாழ்க்கையில நான் முதல்ல நேசிச்ச ஹீரோ யாருன்னா என் அண்ணன் தான். சின்ன வயசுல இருந்து என் உலகமே அவன்தான். எங்க வீடு சின்னது. அம்மா வேலைக்கு போவாங்க, அப்பா தினக்கூலி. அண்ணன் என்னை விட 3 வயசு பெரியவன். ஆனா அவன் மனசு என்னை விட 30 வயசு பெரியது. ஸ்கூலுக்கு போகும்போது எனக்கு ஷூ கட்ட தெரியாது. அவனே தனக்கே லேட் ஆனாலும் முதல்ல எனக்கு ஷூ கட்டி அப்புறம்தான் கிளம்புவான். நான் டிஃபன் எடுத்துக்கலன்னா அவன் அவனோட லஞ்ச் பாக்ஸ்ல பாதி எடுத்து எனக்கு கொடுத்துருவான். நீ சாப்பிடு, நான் பாத்துக்கறேன்னு. ஒரு நாள் எனக்கு காய்ச்சல் ரொம்ப ஜாஸ்தி. அம்மா வேலைக்கு போயிருந்தாங்க. அப்பா ஊர்ல இல்ல. அண்ணன் தான் என்ன கையில தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடினான். பாக்கெட்ல ஒரு ரூபா கூட இல்ல. டாக்டர் இன்ஜெக்ஷன் போடணும்னு சொன்னதும் வெளிய போய் அவன் அழ ஆரம்பிச்சான். என் தங்கச்சி சரியாகணும், எனக்கு எதுவும் வேண்டாம். அந்த நாள் நான் புரிஞ்சுக்கிட்டேன், அண்ணன் என்ன காப்பாத்த எதையும் செய்ய தயாரானவன்னு. அப்புறம் அவன் பள்ளி விட்டுட்டான். நீ நல்லா படிக்கணும்னு சொல்லி டீ கடையில வேலைக்கு போனான். வெயில், மழை, பசி எதையும் எனக்கு காட்டல. நான் படிச்சேன், காலேஜ், நல்ல வேலை, முதல் சம்பளம் வந்த நாள் நான் அண்ணன் கையில பணத்தை வச்சேன். இது எல்லாம் ஒன்னாலதான்னு. அவன் சிரிச்சான். தங்கச்சி, நீ சிரிச்சா அதுவே எனக்கு போதும். இன்னிக்கும் எனக்கு ஒரு பிரச்சனை வந்தா முதல்ல ஃபோன் அண்ணனுக்கு தான். அவன் ஒரே டைலாக், நீ பயப்படாத, அண்ணன் இருக்கான். அந்த வார்த்தை கேட்டாலே எனக்கு உலகமே சரியா தோணும். சில உறவுகள் ரத்தத்துல இல்ல, உயிர்ல கலந்திருக்கும். அண்ணன் அப்படி ஒரு உறவு.